நாட்டிலே மக்கள் அனைவரும் சுதந்திரமாக இருக்கின்றார்களா? மக்களுடைய சுதந்திரத்தை பாதிக்கின்ற செயற்பாடுகள் எவ்வாறு மாற்றம் கண்டிருக்கின்றது போன்ற கேள்விகளை நாங்கள் கேட்க வேண்டியவர்களாக இருந்தாலும்,
அரசியலமைப்பு மாற்றம் தொடர்பில் பேசிய தரப்பினர்கள் இன்று நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பெரும்பான்மை பலத்துடன் அரசியல் அமைப்பு மாற்றத்திற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்காமல் இருப்பது கேள்விக்குரியது என நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹரூப் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் தேர்தல் காலங்களில் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் பற்றி தற்போதைய அரசாங்க தரப்பால் பிரதானமாக பேசப்பட்டது. இந்த தாக்குதலால் அரசியல் மாற்றம் மாத்திரமல்ல, சமூக கட்டமைப்பிலும் இனங்களுக்கிடையில் மாற்றம் ஏற்பட்டது என்பதை ஜனாதிபதி நன்கு அறிவார். ஆகவே குண்டு தாக்குதலின் உண்மையையும் பிரதான சூத்திரதாரியையும் அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை முன்வைத்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்தவர்,
சுதந்திர தினம் என்று பார்க்கின்ற பொழுது நாட்டிலே மக்கள் அனைவரும் சுதந்திரமாக இருக்கின்றார்களா? மக்களுடைய சுதந்திரத்தை பாதிக்கின்ற செயற்பாடுகள் எவ்வாறு மாற்றம் கண்டிருக்கின்றது போன்ற கேள்விகளை நாங்கள் கேட்க வேண்டியவர்களாக இருந்தாலும், நாங்கள் எதிர்பார்க்கின்ற குறிப்பாக சென்ற காலங்களிலே ஜனாதிபதி அவர்களினால் சொல்லப்பட்டிருக்கின்ற இந்த அரசியல் அமைப்பிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவோம் என்று சொல்லி இன்று ஆட்சிக்கு வந்த இந்த அரசாங்கம் இந்த நாட்டிலே அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் எதுவும் முன்னெடுக்கப்படுகின்றதா என்ற கேள்வியுடன் என்னுடைய பேச்சை நான் ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கின்றேன். குறிப்பாக இந்த அரசியல் அமைப்பை நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த ஜனாதிபதி அவர்களுக்கு இருக்கின்ற அதிகாரங்கள், இந்த பார்லமன்றத்துக்கு இருக்கின்ற அதிகாரங்கள், அமைச்சரவையிலே இருக்கின்ற அதிகாரங்கள் சம்பந்தமாக பல விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றன. அந்த பேசப்பட்ட விடயங்களை பார்க்கின்ற பொழுது நாட்டிலே இந்த அரசியலமைப்பு சம்பந்தமாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவோம் என்று சொல்லி இன்று நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பார்லமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு இது சம்பந்தமாக பேசாமல் இருப்பது என்ன என்ற விடயம் என்பதை நான் இந்த இடத்திலே கேட்க விரும்புகின்றேன். சபைக்கு தலைமை தாங்குகின்ற உறுப்பினர் அவர்களே, இன்று இந்த அரசாங்கத்திலே காணப்படுகின்ற இந்த அமைச்சர்கள், குறிப்பாக இந்த அமைச்சர்கள் சொல்லுகின்ற கருத்துக்கள் என்பது இன்று நாட்டிலே மாத்திரமல்ல, நாட்டுக்கு வெளியிலே காணப்படுகின்ற இந்த உலகத்திலும் இன்று பேசப்படுகின்ற ஒரு பொருளாக மாறி இருக்கின்றது. குறிப்பாக நாங்கள் பார்த்திருக்கின்றோம், சென்ற காலங்களிலே கோவிட் காலத்தை நாங்கள் ஒரு தரம் ஞாபகமூட்டி பார்ப்போமாக இருந்தால் இந்த கோவிட்டை எப்படி தடுக்க வேண்டும் என்ற விடயங்கள் பேசப்படுகின்ற பொழுது இந்த பார்லமன்றத்திலே சில அமைச்சர்கள் சொன்ன கருத்துக்கள் அந்த நேரத்திலே எவ்வாறு மக்களினால் பேசப்பட்டது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். குறிப்பாக தம்மிக்க பனியை நாங்கள் அருந்திவிட்டால் கோவிடிலிருந்து பாதுகாப்பை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்று அமைச்சர்கள் சொல்லியிருந்தார்கள். சில முட்டிகளையும் சட்டிகளையும் நீரிலே உடைப்பது அல்லது நீரிலே கொண்டு கலப்பதின் மூலமாக கோவிடை தடுக்கலாம் என்ற விடயங்கள் சில அமைச்சர்களினால் பேசப்பட்டது. அந்த நேரத்திலே அந்த விடயங்கள் எவ்வாறு மக்கள் மத்தியிலே ஈர்க்கப்பட்டதோ, இன்று அதே போன்று சில அமைச்சர்களுடனும் பார்லமன்ற உறுப்பினர்களுடைய கருத்துக்களை பார்க்கின்ற பொழுது இன்றும் அவ்வாறான ஒரு அரசியல் நிலைப்பாட்டுக்கு இந்த நாடு தள்ளப்பட்டிருக்கும் விடுமா என்ற ஒரு அச்சம் இன்று ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இன்று நாங்கள் பார்க்க வேண்டும், இன்று அரிசி தட்டுப்பாடு என்று பேசுகின்ற பொழுது சிலர்கள் சொல்லுகின்றார்கள், அரிசியை சில பிராணிகளுக்கு நீங்கள் உணவாக வழங்குகின்ற காரணத்தினால் தான் இன்று அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கின்ற என்று சிலர் சொல்லுகின்றார்கள். இன்று அரிசியை கோழிக்கு வழங்குகின்ற காரணத்தினால் தான் இன்று முட்டையிலே அந்த மஞ்சள் தன்மை இல்லாமல் போய்விடுகின்றது என்று சொல்லுகின்றார்கள். இன்று தேங்காய் தட்டுப்பாடு ஏற்படுகின்ற பொழுது தேங்காயிலே சம்பல் செய்கின்ற காரணத்தினால் தான் இந்த நாட்டிலே தேங்காய் தட்டுப்பாடு ஏற்பட்டு விட்டது என்று சில அமைச்சர்கள் சொல்லுகின்றார்கள். இந்த கருத்துக்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது இங்கு அமைச்சர்களிடம் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கின்றதா, அல்லது இந்த நாட்டிலே காணப்படுகின்ற மக்களுக்கு ஒரு பதிலை சொல்ல வேண்டும் என்பதற்காக அவ்வாறு சொல்லுகின்றார்களா, அல்லது மக்களை ஏமாற்றுகின்றார்களா என்ற ஒரு அச்சம் ஏற்படுகின்றது. சபை தலைவர் அவர்களே, நாங்கள் அண்மையிலே பார்த்தோம், ஒரு அமைச்சர் அவர்கள் காட்டிலே இருக்கின்ற அணில்கள் எவ்வாறு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற விடயங்கள் பேசப்படுகின்றன. இன்று இந்த நாட்டிலே இருக்கின்ற மக்கள் சந்தோஷமாக இருக்கின்றார்களா என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். இன்று விவசாய துறையை நாங்கள் எடுத்து பார்த்தோமாக இருந்தால், இன்று விவசாயம் சென்ற வெள்ளத்தின் காரணமாக குறிப்பாக எங்களுடைய கிழக்கு மாகாணம், அதே போன்று இந்த நாட்டில் கூட பல விவசாயிகள் பாதிக்கப்பட்டார்கள்.